உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். France ஆதன் தொகுதியில் ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. சட்டமன்றத்துக்கான தேர்தல். இந்த தேர்தலில் ரசம்பிளுமோ நேஷனல் வேட்பாளரை ருனைசோன்ஸ் கட்சி வேட்பாளர் தோற்கடித்திருக்கின்றார். ஏற்கனவே இந்த தொகுதியில் ரசம்பிளுமோ நேஷனல் வெற்றி பெற்றிருந்தது. தவிர்க்க முடியாத காரணத்தால் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது வைத்திய சேவை தொடர்பாக உடல்நல பிரச்சினை தொடர்பாக அவர் தனது ராஜினாமாவை திடீரென சமர்ப்பித்திருந்தார். கடந்த செப்டம்பர் மாதம் அந்த ராஜினாமா சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாகின. இந்த தேர்தலில் லியோனல் வீபர்ட் வெற்றி பெற்றிருக்கின்றார். இவர் ருனேசோன்ஸ் கட்சியை சேர்ந்தவர். தற்பொழுது ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி ஒரு இடத்தை இழந்திருக்கின்ற நிலை நாடாளுமன்றத்திலே காணப்படுகின்றது. France நாட்டின் புதிய அரசாங்கத்திற்கான தேடல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. புதிய பிரதமர் நியமிக்கப்படுவது தொடர்பாக டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று பலதரப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்களை அழைத்து எலிசேயில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார். பிற்பகல் தொடங்கிய பேச்சுவார்த்தை மாலை வரை தொடர்ந்தது. ஆனால் இதுவரையில் பிரதமர் யார் என அறிவித்தல் வெளியாகவில்லை. மோடோம் கட்சியினுடைய தலைவர் பிரான்சுவா பெய்ரூ அவர்களோடு அவர் நீண்ட நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரான்சுவா பெய்ரு அவர்கள் எலிசேக்கு அழைக்கப்பட்டு, ஏற்கனவே அவர் அழைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருந்தது. டிசம்பர் பத்தாம் தேதி மீண்டும் அவர் அழைக்கப்பட்டு மேக்ரோ அவரோடு மிக நீண்ட நேரம் உரையாடி இருக்கின்றார். பிரதமர் பதவி யாருக்கு என்ற கேள்வி வருகின்ற பொழுது பிரான்சுவா பெய்ரு அவர்களுடைய பெயரும் அங்கே முன்மொழியப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த முப்பது மாதங்களில் அரச தலைவரை கலைக்க விரும்பவில்லை எமனுவல் மேக்ரோ. தற்போதைய தேசிய சட்டமன்றத்துடன் முப்பது மாத காலப்பகுதியும் தான் ஒன்றிணைந்து இருக்க விரும்புவதாக தன்னோடு பேச்சுவார்த்தைகளை நடத்திய அரசியல் கட்சி தலைவர்களிடம் கூறியிருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. எனவே நாடாளுமன்றத்தை கலைப்பது என்ற பேச்சுக்கு இடம் இல்லை, சட்டத்தில் அதற்கு இடமில்லை, தேர்தலை உடனடியாக நடத்த முடியாது, அதாவது ஒரு வருட காலத்திற்குள் அந்த தேர்தலை நடத்த முடியாது என்றெல்லாம் ஏற்கனவே செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. ஆனால் இப்பொழுது தன்னை சந்திக்க வந்த அரசியல் கட்சி தலைவரிடம் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு நீங்கள் ஆதரவு வழங்கக்கூடாது என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த கருத்து எதற்காக முன்வைக்கப்பட்டது என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கின்றது. நுவோ ஃப்ரான் பாப்புலர், ரசம்பிளமோ நேஷனல் ஆகிய இரண்டு கட்சிகளும், ஒன்று தீவிர வலதுசாரி கட்சி, அடுத்தது தீவிர இடதுசாரி கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் மேக்ரோனால் டிசம்பர் பத்தாம் தேதியும் அழைக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களை தவிர்த்து ஏனையவர்களுடன் அவர் ஓர் உடன்பாட்டை ஏற்படுத்தி நாடாளுமன்றத்தை நகர்த்துவதற்கு தொடர்ச்சியாக திட்டமிட்டு வருகின்றார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். France நாட்டின் எதிர்கால பிரதமர் அரசியல் சாசனத்தின் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்தக்கூடாது என்று மெரன் டோன்டெலியே தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு திட்டத்தை சுற்றிலும் பெரும்பான்மையை உருவாக்க கட்டாயப்படுத்தப்படும் சட்டங்களை ஏற்றுக்கொள்வதற்கு நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்த வேண்டிய நிலை கடந்த அரசாங்கத்திற்கு இருந்தது. பேனிய அரசாங்கத்திற்கும் அது இருந்தது. அதனால்தான் அவருடைய அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டது. எனவே பல்வேறு தரப்பினருடன் நடைபெறுகின்ற விவாதங்களின் தொடர்ச்சியாக வருங்கால பிரதமரால் வழிநடத்தப்படும் நாடாளுமன்றத்தில் மரின் டோண்டிலியே குறிப்பிட்டிருக்கும் விடயம் நாற்பத்தொன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்தக்கூடாது என்பது. கடந்த காலத்திற்கு திரும்புவதை யோன்லுக் மெனோஷோ கண்டித்திருக்கிறார். சோசலிச கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, சூழலியலாளர்கள் என்பன வலதுசாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த கூட்டணியில் இருப்பதை பார்த்து தான் வருத்தமடைவதாக கூறியிருக்கிறார். மெலோஷோ தன்னுடைய கருத்தை வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். லா France அன்சுமீஸ் அதன் குழு அடுத்த அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அறிவிக்கும் என்பதையும் அவர் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்திருக்கின்றார். இந்த நாடாளுமன்றம் என்பது நம்பிக்கையில்லா தீர்மானங்களினால் தொடர்ச்சியாக வீழ்த்தப்படுகின்ற நிலையே பிரான்சில் காணப்படுகின்றது.
France நாட்டுக்கான புதிய பிரதமர் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி அறிவிக்கப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு நிலவியிருந்தது. ஆனால் செவ்வாய்க்கிழமை எலிசே அரண்மனைக்கு பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த அரசியல் தலைவர்கள் அழைக்கப்பட்டு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்ட பொழுதிலும் புதிய பிரதமர் எவரும் இதுவரையில் அறிவிக்கப்படவில்லை. இதேவேளை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இடங்களை தக்க வைத்திருக்கின்ற அரசியல் கட்சிகள் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு வழி தேடப்படுமா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. அந்த தேவை ஏற்படுகின்ற பொழுது தற்பொழுது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்ற கட்சிகள் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு உடன்படக்கூடாது என்பதை மேக்ரோ ஒவ்வொரு கட்சிகளிடமும் வலியுறுத்தி இருப்பதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. புதிய பிரதமர் ஒருவரை நியமிக்கும் பணியில் மேக்ரோ தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றார். ஆயினும் யாருடைய பெயரும் உத்தியோகபூர்வமாக இதுவரையில் அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை தற்போதைய நாடாளுமன்றத்தை நீடிக்க மேக்ரோ அவர்கள் விருப்பம் கொண்டிருக்கின்றார். இந்த விருப்பமும் அரசியல் கட்சி தலைவர்களிடம் எடுத்து கூறப்பட்டிருக்கிறது. இதேவேளை காலம் தாழ்த்தாமல் நாடாளுமன்றத்திற்கு ஒரு பிரதமரை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற தலைவர் யாயல் புரோன் பிவே கோரிக்கை முன்வைத்திருந்தார். நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் அதன் தலைவருக்கு இருக்கும் அதிகாரம் என்ன என்பது பற்றியும் இப்பொழுது அலசப்பட்டு வருகின்றது. புதிய பிரதமர், புதிய அரசாங்கம் பெரும்பான்மை பலமற்றவர்களிடம் செல்கின்ற பொழுது பேனியருக்கு நிகழ்ந்த விடயமே தொடர்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளன என்று அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாகவே நாடாளுமன்றத்தை கலைக்க யாரும் ஆதரவு வழங்க வேண்டாம் என மேக்ரோ தொடர்ச்சியாக கூறி வருகின்றார். France நாட்டில் மிஷேல் பேனியரின் அரசாங்கத்தின் வீழ்ச்சி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. சோசலிஸ்ட் கட்சி தீவிர வலதுசாரிகளுடன் கூட்டு சேர்ந்து ஒரு மோசமான அரசாங்கத்தின் தலைவராக இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டார் மிஷேல் பேனியே. சோசலிச கட்சியின் தலைவர்கள் எமனுவேல் மேக்ரோனுக்கு தங்கள் தேவைகளை வழங்க ஆதரவு வழங்க தயாராக இருந்தார்கள். கட்சியின் தலைவரான ஒலிவியே ஃபோர் ஓர் அரசாங்கத்தை அமைக்கும் நோக்கில் பரஸ்பர சலுகைகள் அடிப்படையில் மேக்ரோனிஸ்டுகள் வலதுசாரிகளுடன் விவாதிக்க தயாராக இருப்பதாகவும் கூறியிருந்தார். அவருடைய பெயரும் பிரதமர் பதவிக்கு முன்மொழியப்பட்டதாக இருந்தாலும் இப்பொழுது ஒலிவியே ஃபோர் அவர்களுடனான பேச்சுவார்த்தைகள் குறைவாகவே காணப்படுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. I love souvenir உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ், ஹேண்ட்பேக்ஸ் என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போக், Paris பத்து.
கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் எம் பி ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். எம் பி ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. எம் பி ராஜா ஜுவல்லரி, இலக்கம் நான்கு, ரூ பெடோனே, Paris பத்து, லாஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. பிரான்சுக்கு புதிய பிரதமரை நியமிக்க குடியரசுத் தலைவர் டிசம்பர் பத்தாம் தேதி பிற்பகல் வேளையில் நாற்பத்தெட்டு மணி நேர அவகாசத்தை கோரியிருக்கிறார். எமனுவல் மேக்ரோ நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் புதிய பிரதமரை நியமிக்க விரும்புவதாக கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் செவ்வாயன்று அனைத்து கட்சிகளையும் அழைத்து பேச்சுவார்த்தை மேற்கொண்டிருந்த நிலையிலேயே இந்த அறிவித்தலையும் வெளியிட்டுள்ளார். தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல், தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் ஆகியவற்றை மேக்ரோ எலிசேக்கு டிசம்பர் பத்தாம் தேதியும் அழைத்திருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மக்கியோனுக்கு புதிய பிரதமரை எமனுவல் மேக்ரோ நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் அனுப்பி வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரான்சில் அந்த யூனியன் வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. டிசம்பர் பதினொன்று முதல் எஸ்என்சிஎஃப் வேலை நிறுத்தம் மேற்கொள்வதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. ரயில் போக்குவரத்துக்கள் பாதிப்படைகின்றன. இது ஆண்டு இறுதி விடுமுறைக்கான பிரெஞ்சு பயணங்களை அச்சுறுத்துகின்றது. எஸ்என்சிஎஃப் தமது வேலைநிறுத்தம் தொடர்பான அறிவித்தலை வியாழக்கிழமை அன்று வெளியிட்டது. கிறிஸ்துமஸ் காலத்தில் பிரெஞ்சுக்காரர்கள் ரயிலில் பயணம் செய்ய முடியுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. நவம்பர் இறுதியில் அனைத்து எஸ்என்சிஎஃப் தொழிற்சங்க அமைப்புகளும் டிசம்பர் பதினோராம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு வேலை நிறுத்தம் புதுப்பிக்கத்தக்க வேலை நிறுத்தமாக அமையும் என்பதை அறிவித்திருந்தார்கள். அதன்படி டிசம்பர் பதினொன்று வேலை நிறுத்த போராட்டம் பிரான்சில் நடைபெறுகிறது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.